விசாகம், விசாக நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சன்னதிக்கு போங்க. ஆஞ்சநேயர் சன்னதிக்கு போயிட்டு துளசி மாலை இது வாங்கி போடுங்க. ராமநாம ஜபம், சரிங்களா? 12 நிமிடங்கள் ஆஞ்சநேயர் சன்னதிக்கு முன்னாடி உட்காந்து கண்மூடி ராமநாம ஜபம் பண்ணுங்க, சரிங்களா? அப்புறம் பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளுமே விலகும். திருமணம் வந்து லேட் ஆகிட்டே இருக்கு அப்படின்ட்டு மனசு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும். தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். குழந்தை பிறப்பு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டாகும். அப்புறம் ஆஞ்சநேயர் சன்னதியை வந்து 5 முறை சுற்றி வாங்க. இது மிக மிக சிறப்பு. இந்த வாரத்தில் 17, 18, 20, 22 இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள், மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்களில் முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் சரி தாங்க செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். அனுஷம், அனுஷ நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரத்தில் குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை மட்டுமே போடுங்க போதும். 2 நெய் விளக்குகள் ஏற்றுங்க. அந்த நவகிரக சன்னதியை வந்து 9 முறை வந்து சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு குரு பகவான் எந்த பக்கம், குரு பகவான் வந்து வடக்கு நோக்கி இருப்பார், சரிங்களா? அந்த குரு பகவானை பார்த்து நீங்கள் உட்காந்துருங்க, முன்னாடி உட்காந்துருங்க. உட்காந்து ஒரு 12 நிமிடங்கள் கண்மூடி அமைதியாக உட்காருங்க. உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் வைங்க. தொழிலில் வந்து லாபங்கள் பெருகும், சரிங்களா? குழந்தை வரம் வந்து கேட்டு உட்காருங்களா, குழந்தை வரம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். படிப்பு அதை படிக்கின்ற மாணவர்கள் வந்து எக்கச்சக்கமாக நல்ல மார்க் எடுப்பாங்க. இந்த வாரத்தில் 18, 19, 21, 23 இந்த நாட்கள் பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமைகின்றது. இந்த நாட்களில் வந்து முக்கியமான எந்த வேலை இருந்தாலும் சரி தாங்க செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். கேட்டை, கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரத்தில் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோவிலுக்கு வில்வ மாலை கட்டி எடுத்துட்டு போங்க. சிவபெருமானுக்கு வில்வ மாலை போடுங்க. நந்தியம் பெருமானுக்கு வந்து ஒரு கட்டு அருகம்புல் வந்து வாங்கி வச்சிருங்க. அந்த சிவபெருமான் சன்னதிக்கு வந்து 11 முறை சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு கொடிமரத்துக்கு முன்பு உட்கார்ந்து கண்மூடி அமர்ந்து தியானம் பண்ணுங்க. 15 நிமிடங்கள் வரைக்கும் வந்து தியானம் பண்ணுங்க. அப்படி தியானம் பண்ணும்போது சிவபெருமானை மனதால் நினைத்து கொண்டு உங்களுக்கு தேவையான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரிதான், சரிங்களா? எல்லாத்தையுமே வைங்க. திருமண வாழ்க்கை கைகூடும். திருமணம் வந்து தாமதமாயிட்டே இருக்கு. இந்த வாரத்தில் இந்த வழிபாடு செய்வதன் மூலமாக திருமணம் கைகூடும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும், மாணவர்கள் எக்கச்சக்கமாக மார்க்குகள் எல்லாமே எடுப்பாங்க. இந்த வாரத்தில் 17, 19, 20, 22 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் அள்ளித்தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் முக்கியமாக எந்த காரியம் இருந்தாலும் செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.